போய் கேட்க சொல்லுங்க. அதிமுகவை பற்றி ஒரு வரி கூட பேசல நடிகர் விஜய் அவர்கள். அதிமுகவை பற்றி ஒரு வரி கூட பேசல. மோடி அவர்களை பற்றி சும்மா பாசாங்க பேசிட்டு போயிட்டு இருக்கார். அவர் முழுக்க முழுக்க திராவிட முன்னேற்ற கழகத்தை, இந்த அரசை பற்றி மட்டும்தான், அதுவும் முதலமைச்சர் குறித்து தான் பேசிக் கொண்டிருக்கிறார். 505 வாக்குறுதிகள் திராவிட முன்னேற்ற கழகம் கொடுத்திருக்கிறது. பல வாக்குறுதிகள் அல்ல, இன்றைக்கு கிட்டத்தட்ட 70-80% வாக்குறுதிகளை நிறைவேற்றி இருக்கிறோம். எந்தெந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றி இருக்கிறோம் என்று முதலமைச்சர் பல கூட்டங்களில் பேசியிருக்கிறார், துணை முதலமைச்சர் பேசியிருக்கிறார், எங்களுடைய இயக்கத்தினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் மாண்புமிகு மூத்த அமைச்சர் பெருமக்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த அரசு அமைந்து இன்றைக்கு 4.5 ஆண்டுகள் ஆகிறது. நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவில் பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவாக இருந்தாலும், முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞராக இருந்தாலும், இன்றைக்கு மூன்றாம் தலைமுறை தலைவராக இருக்கக்கூடிய எங்கள் தலைவர் அண்ணன் தளபதியாராக இருந்தாலும், இன்றைக்கு சொல்லுகிறோம், கொடுத்த வாக்குறுதியை நாங்கள் நிறைவேற்றுவோம். இன்றைக்கு நாங்கள் பத்திரிகையாளர் சந்திப்பின் மூலமாக நடிகர் விஜய் அவர்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன், இந்த நாட்டினுடைய பொருளாதார சூழ்நிலை எப்படி இருந்தது என்று விஜய்க்கு தெரியுமா? 10 ஆண்டுகள் கஜானாவை காலி செய்து வைத்துவிட்டு, இன்றைக்கு பத்திரிகை பார்த்திருப்பீங்க, தினமலர் படிச்சிருப்பீங்க நீங்க, 83,000 கோடி மின் வாரியத்தினுடைய கடனை அரசு செலுத்துவதற்கு இன்றைக்கு அந்த தீர்ப்பாயத்தில் போய் எப்படி கட்ட போறீங்க, ஏன் கட்டுறீங்கன்னு கேட்டதுக்கு பதில் சொல்ற நிலைமையில தான் மின்சார வாரிய ஒழுங்குமுறை ஆணையம் இருக்கு. காரணம் என்னன்னா 1.5 லட்சம் கோடி கடன், மின்சார வாரியத்தினுடைய கடன் மட்டும் 1.5 லட்சம் கோடி. அதுல 83,000 கோடி கடனை கட்டுறதுக்கு முறையீட்டு தீர்ப்பாயத்தில் போய் இன்றைக்கு இந்த அரசு விளக்கம் கொடுக்குற நிலைமையில இன்னைக்கு நம்ம நிக்கிறோம். யார் காரணம்? யார் காரணம்? 2011 2021 வரை தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருந்த அதிமுக, ஜெயலலிதா அவர்கள், எடப்பாடி பழனிசாமி கஜானாவை மொத்தமாக சுரண்டி காலி செய்து வைத்துவிட்டு நம்முடைய தலைக்கு மேல் கடனை வாங்கி வைத்து விட்டு போய்விட்டார்கள். அந்த நிலையில் தான் 7/5/2021 அன்று இந்த நாட்டினுடைய முதலமைச்சராக முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எனும் நான் என்கிற பொருளோடு தலைவர் அவர்கள் முதலமைச்சர் பொறுப்பை ஏற்று, நான் சொன்னேன் இப்ப பேசுகிற பொழுது, 14 ஆண்டுகளுக்கு பிறகு இரட்டை இலக்கை பொருளாதார வளர்ச்சியை நாம் தொட்டிருக்கிறோம். வாக்குறுதிகளை நிறைவேற்றுவோம். நிறைய மக்களுக்கு இன்றைக்கு பாருங்க, மக்கள் ஒரு குடும்பத்தினுடைய பொருளாதார வளர்ச்சி இன்றைக்கு தமிழ்நாட்டில் உயர்ந்திருக்கிறது, தனிநபர் வருமானம் உயர்ந்திருக்கிறது. நான் சொல்லவில்லை, ஒன்றிய அரசினுடைய புள்ளி விவரம் அந்த திட்ட துறை வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு மாநிலத்தை பற்றி அவங்க வெளியிட்ட அறிக்கையில சொல்லியிருக்காங்க தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியை பற்றி. ஆக அதாவது நம்ம கொடுத்த வாக்குறுதிகளையும் நிறைவேற்றணும், நாட்டினுடைய பொருளாதாரத்தையும் பாதுகாக்கணும், இன்னொரு பக்கம் பொருளாதாரத்தை வளர்ச்சி அடையணும், உற்பத்தியை கூட்டணும், ஜிடிபி. ஆக ஒரு சரிவிகித வளர்ச்சி என்பதுதான் ஒரு அரசின் நிர்வாகத்தினுடைய திறமை.
ஒரு சரிவிகித அரசின் நிர்வாக திறமையை இந்திய ஒன்றியத்தில் முதன்மையான மாநிலம் தமிழ்நாடு என்கிற அதை தூக்கி நிறுத்தியவர் தான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் விஜய். ஒன்றும் கவலைப்பட வேணாம், அவர் ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நிச்சயமாக சொல்கிறேன், திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு விஜய் இவ்வளவு சர்வ சுதந்திரமாக ஒரு வாகனத்தில் ஏறி நின்று பேசுகிறார் என்று சொன்னால், திராவிட இயக்கங்கள் தந்தை பெரியார் இந்த மண்ணில் உருவாகவில்லை என்று சொன்னால், பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்கவில்லை என்று சொன்னால், திமுக என்கிற இயக்கம் இந்த மண்ணில் உருவாகவில்லை என்று சொன்னால், விஜய் இல்லை, பேசுகிற செந்தில் யார் இவ்வளவு சுதந்திரமா பேச முடியும்? கொடுத்த வாக்குறுதிகளை இன்றைக்கு கிட்டத்தட்ட 80% மேலே இந்த அரசு நிறைவேற்றி இருக்கிறது. பொருளாதாரத்தை காக்க வேண்டிய அவசியம் இந்த அரசுக்கு இருக்கிறது. ஆக பொருளாதாரத்தை பாதுகாக்கிற ஒரு பணி, பொருளாதாரத்தை வளர்ச்சி அடைய வைக்கிற பணி, அதன் மூலம் வருகிற வருமானத்தை வைத்து திட்டங்களை கொடுக்கிற பணி. நான் சொல்லுகிறேன் விஜய் அவர்களுக்கு, இன்றைக்கு அவர் சொன்னார், நேற்று பேசுகிற பொழுது என்ன சொன்னார்? நான் கல்வி, மருத்துவம், மக்களுடைய வாழ்வியல், இதெல்லாம் இதன் மீது தான் நான் அக்கறை செலுத்துவேன். நான் இன்னைக்கு சொல்றேன், கடந்த 10 ஆண்டு கால அதிமுக ஆட்சியில எத்தனை பள்ளி கட்டடங்கள் செயல்பட முடியாமல் கிடந்தது. இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு அன்பழகனார் கல்வி மேம்பாட்டு திட்டம் என்கிற திட்டத்தை உருவாக்கி கிட்டத்தட்ட 7000 கோடிக்கு மேலே நிதியை ஒதுக்கி இன்றைக்கு பல்லாயிரக்கணக்கான பள்ளி கட்டிடங்கள் புதிய கட்டிடங்களாக உருவாக்கி, அது மட்டுமல்ல இன்றைக்கு அரசு பள்ளிகளுடைய சேர்க்கை விகிதத்தை உயர்த்துவதோடு இன்றைக்கு அரசு பள்ளிக்கு படிக்க நம்முடைய பிள்ளைகள் வருகிற அந்த ஆர்வத்தை உயர்த்தி இருக்கிறோம். தொடக்க பள்ளிகளில் படிக்கக்கூடிய கிட்டத்தட்ட 21 லட்சம் பிள்ளைகளுக்கு இந்த மாவட்ட இந்த நாட்டிலே இந்தியாவிலே எந்த மாநிலத்திலும் கிடையாது காலை உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தி இருக்கிறோம். 21 லட்சம் பேருக்கு காலை உணவு திட்டத்தை போட்டுக் கொண்டிருக்கிறோம். அது மட்டுமல்ல, அரசு பள்ளிகளில், அரசு உதவி பெறும் பள்ளிகளில், நகர்ப்புறங்களில் படிக்கக்கூடியவர்களுக்கு அந்த திட்டம் விரிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. அரசு பள்ளிகளில் படித்து கல்லூரிக்கு போகிற கிட்டத்தட்ட இன்றைக்கு நியர்லி 9 லேக்ஸ் இருக்கும், 9 லட்சம் இப்படி நியர்லி இருக்கும். 9 லட்சம் பேருக்கு மாதம் 1000 ரூபாய் கல்வி உதவித்தொகையை முதலமைச்சர் கொடுத்து கொண்டிருக்கிறார். கல்வியிலே இவ்வளவு பெரிய புரட்சியை இன்றைக்கு உருவாக்கி இருக்கிறார். அது மட்டுமல்ல, மருத்துவத்துறையை பொறுத்தளவில் இன்றைக்கு தமிழ்நாட்டில் தான் இங்கே கிட்டத்தட்ட 2 கோடியே 24 லட்சம் பேர் மொத்த மக்கள் தொகை, மொத்த வாக்காளர்கள் 6.5 கோடி. தமிழ்நாட்டினுடைய மொத்த மக்கள் தொகை கிட்டத்தட்ட 7.75 கோடி. அதில் கிட்டத்தட்ட 2 கோடி 24 லட்சம் பேருக்கு, ஏழை எளியவர்களுக்கு, நடுத்தர குடும்பத்திற்கு கீழே இருப்பவர்களுக்கு அவர்கள் வீடுகளுக்கே தமிழ்நாட்டினுடைய சுகாதாரத்துறை போய் அவர்களுக்கு இரத்த கொதிப்பு இருந்தால், அவர்களுக்கு அதே போல நீரிழிவு நோய் இருந்தால், அவர்களுக்கு பிற நோய்கள் இருந்தால், ஏன் முடக்குவாதங்களால் விபத்துக்களால் சிக்கி எழுந்து நடக்க முடியாமல் வீட்டிற்குள் முடங்கி தசை பயிற்சி, அந்த பிசியோதெரப்பி செய்ய முடியாம 500 ரூபா கொடுத்தா தான் போய் பண்ண முடியும் தனியார் மருத்துவமனையில். இன்றைக்கு வீடுகளுக்கு சென்று இலவசமாக கொடுக்கிற மக்களை தேடி மருத்துவம் என்கிற ஒரு உன்னதமான திட்டத்தில், அந்த திட்டத்திற்கு இந்தியாவிற்கு விருது வழங்கவில்லை ஐநா, தமிழ்நாட்டிற்கு தான் கொடுத்திருக்கிறது. தமிழ்நாட்டிற்கு தான் நீங்க ஐநா வந்து கொடுத்துருக்காங்க. நீங்க ஐநா வந்து தமிழ்நாட்டிற்கு தான் அந்த அவார்டை 2024இல் இந்திய அரசுக்கு கொடுக்கல, தமிழ்நாடு அரசு சுகாதாரத்துறைக்கு கொடுத்திருக்கிறது டாஸ்க் ஃபோர்ஸ் அவார்டு.